Hello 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 1 2 3 6 6 6.
Hello hello hello. செக்ஸா? Test test.
Oh, checkup checkup checkup. பக்கத்துல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
மைக் செட் ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்.
ஏன்
ஏன்
மத்தவங்களுக்கு வணக்கத்தை நீங்க சொல்லுங்க பாப்பா.
ஆமா, உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல்ல உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமா, அப்புறம் நம்மளை எல்லாம் அழகாக எடுத்துக்கொண்டிருக்கும் video coverage triple K Kannan அண்ணன் அவர்களுக்கு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் உடன்பிறவா சகோதரர் ட்ரிபிள் கே கண்ணான் அவர்களுக்கு வணக்கம்.
மாப்பிள்ள?
ஆமா,
ஏய் ஏய், இந்நேரம் வரையும் உட்கார்ந்தானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்த, ஜூம் பண்றியாக்கு?
என்ன எல்லாம் இப்படி அமைதியா உட்கார்ந்து இருக்கிறீங்களே?
வேற என்ன பண்ணனு?
பொம்பளை மேல வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், ஒட்டுமொத்தமா சேர்ந்து எல்லாரும் முத்தம் கொடுக்கணும்.
யாருக்கு நமக்கு எல்லாரும் மொத்தம் கொடுத்தா என்னத்துக்கு ஆகுறது?
நமக்கு தான் இப்படி எல்லாம் இருந்தாதான் எனக்கு தொழில் செய்யற மூடு வரும்.
இல்லைன்னா வர்ற மூடும் போயிடும்.
ஆமா, அப்படி மேல போலாமா? மணிகண்ட பிரபு அவர்களே, இரண்டு நடன மங்கைகளுக்கும் நீங்க தான் இன்று எடுத்துக் கொடுக்க வேண்டும்.
சொல்லுங்க விஜய் அவர்களே. ஆஹா, நல்லா நல்லா நல்லா.
என்ன என்னதம்மா என்னம்மா?
பக்கம் மேல அப்படி ஆஹா, ஆச்சுட்டு வாங்க. படிக்க கேட்டு பறிக்கென்ன பத்தி சொல்லுவா,
கேட்டு பாரு, என்ன பத்தி சொல்லுவா?
படிக்க கேட்டு பறிக்கென்ன பத்தி சொல்லுவா. திருச்சி விஜி, புதுகை ஜெயப்பிரியா.
திருச்சி விஜய் ஜெய வரியா.
பக்கிரு பக்கிருன்னு சொல்லுகிறத காணாத போகுதுங்க பெட்டுக்காரே, நாங்க பெட்டுக்காரே.
அட என்னத்த அடிய என்னத்த
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருந்தோம்.
மதுரை காட்டு கொட்டலில் மேலே வாங்கி வந்தோம்.
நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை.
அங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும்
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, வேலை விட்டு போடவில்லை
நம்ம பழப்பு என்ன ஆகுது? ஹலோ டார்லிங், இங்க இருந்து நீங்க ஆடுறீங்க, அவரு சேர்த்து என்னமோ பண்றாரு, என்ன பண்றாரு?
அவர் வருஷம் முழுக்க என்னைய பார்த்துக்கிட்டு ஆடிக்கிட்டே உட்காருவாரு.
அப்ப ரெகுலரா வர்ற ஆளு தானா?
12 மணிக்கு மேல அந்த பாம்பு படுத்துரும்.
ஏன் மச்சிக்கவா ஒண்ணு மட்டும்
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், இந்த வழி வேணும் அள்ளி தருவேன். மணிகண்ட பிரபு அவர்களே, எதை குரு குருன்னு பாக்குறீங்க?
இல்ல, நல்ல நாள்ல ஒரு டான்சர் வந்தாலே நாங்க அப்படி இப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. உங்களை பார்க்கறதா இல்ல அவங்கள பார்க்கறதான்னு தெரியல. ஆமா, வாங்களே.
ரெண்டு பேரும் போய் முன்னாடி உட்காந்துருவோமா?
ரெண்டு கண்ணு இருக்கு, வலது கண்ணு ஒரு ஆளுக்கு, இடது கண்ணு ஒரு ஆளுக்கு.
அப்படியா?
நீங்க பாக்குறீங்களா?
அப்ப ரெண்டையும் ரெண்டு கண்ணு மாதிரி.
என்ன வாய்ஸ் ஒரு மாதிரி வாய்ஸ் வித்தியாசமா.
ரெண்டும் ரெண்டு கண்ணு. அண்ணே மைக் செட்டுக்காரனே,
இதை ஏத்துறிய வேண்டிய
இது வரைக்கும் நான் மைக் செட்டுக்காரங்களை அண்ணன்னு கூப்பிட்டதே இல்லை. உங்களை தான் இன்னைக்கு மனசார அண்ணன்னு கூப்பிடுறேன். கொஞ்சம் ஏத்துங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஏத்துங்க.
என்னத்த
நீங்க பாட்டுக்கு ஏதோ இவ்வளவு பணிவா கேக்குறீங்க, அவருக்கு ரோசை வந்து ஏத்திட்டாருன்னா என்ன ஆகுறது?
இல்ல என்ன ஜாமான வண்டி இல்லையா? அப்பல இல்ல, பேச குறைங்க, ஷார்ப்பா வைங்க,
ஐயோ, அதை நீங்க நார்மலா சொல்லுங்க. போத இருக்கிற ஆள்லாம் வீட்டுக்கு கிளப்பிட போறீங்க, எனக்கு அது மட்டும் நல்லா தெரியும்.
எக்கோ எக்கோ வைங்க. இன்னும் கொஞ்சம் பேசு.
என்னது
அவ்வளவுதாண்டி வந்துடுச்சு சவுண்டு.
என்னது?
எதுல விட்டோம்?
ஊர் விட்டு
மச்சான பாருடி.
மச்சான பாருடி.
சனத்தை பாரடி அச்சமுள்ள ஆளடி ஆளுரும்.
ஐயய்யே, இது சரியில்லை. கம்பெனி ஒரு மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
தம்பி சரியில்லை.
அதுதான் சொல்றேன் நானும், அது சரியில்லை.
வெள்ளை சட்டை, உன் பேர் என்னடா? டேய்,
சந்தத்தை பாருங்க, நம்மளை தான் சொல்றாங்கன்னு தெரிஞ்சு
வருஷம் முழுக்க என்னையவே பாக்குறீங்கன்னு தான் இந்த வருஷம் எக்ஸ்ட்ரா ஒரு டான்ஸ போட்டிருக்கு. அப்பயும் நீ சேட்டை பண்ற பத்தியா?
ரெண்டுல எதை பாக்குறது தெரியாம புள்ள குழப்பத்துல இருக்காங்க.
ஐயா, இந்த ஊருக்கார பையன் நீ தூக்கி போட்டு கெடுத்துட்டாப்பா.
என்ன சொல்?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே வந்தோம்.
ஐயோ என் கற்பு, ஐயோ என் மானம், என்னுடைய ரோசம்.
ஐயோ நான் என்ன செய்ய? ஐயோ இருங்க.
பெரிய கண்ணை நினப்பு என்ன நடந்துச்சு இப்ப?
அப்ப கண்ணகினா என்ன மாதவியா நானு?
அத சொல்லல, இப்ப என்ன நடந்துச்சு?
இந்த வெள்ளை சட்டை போட்டுக்கிற பையன் என்னைய பார்த்து கேட்க கூடாத கேள்வி கேட்டுட்டான்.
என்ன பண்ணியா?
அப்படி என்ன கேட்டாங்க? ஐயா
பொறுமையா இருங்க. உங்க பிரச்சனை என்ன சொல்லுங்க. நான் ஏமா ஐயோ
என்ன நாடகத்தை கூட்டு வந்து அடிக்க வரீங்க?
உங்க பிரச்சனை என்ன? இவ்வளவு பேர் இருக்கையில அவன் என்ன வார்த்தை கேட்டான்?
இந்த பையன் என்னை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறான்.
தம்பி என்ன வார்த்தை சொன்னீங்க?
இதுதானே கேட்டான், வேற எதுவும் கேட்டானா?
இதைத்தானே கேட்டாங்க.
அவன் வயசு என்ன?
அது ஒண்ணு அவ்வளவு ஒண்ணு அசிங்கமான வார்த்தை. அப்படி ஒரு வேளை கல்யாணம் பண்ணிக்க ஆசை இருந்தா கல்யாணம் பண்ணி தூக்கி இடுப்புல வச்சுட்டு போக வேண்டியது.
தூக்கி பாலை குடிச்சிட்டே வருவான் அவன். இது எனக்கு மச்சான் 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 ஆசை மச்சானே.
மச்சான் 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 மச்சானே,
ஏறிக்கையா ரிக்ஷா புள்ள,
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சம் இல்ல,
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா புள்ள.
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சம்.
ஐயய்யே, என்ன ரெண்டு மணி மாறி?
ஐயோ ஐயோ, வரல, என்ன பண்ணீங்க?
ஏங்க நீங்க என்னங்க பண்ணீங்க இப்ப?
இதுக்கு தான் நாடகத்துல ஜோடியா போடக்கூடாதுங்கிறது. அது ஒண்ணும் இல்ல, பெட்டி வாசிக்கிற மணிகரன் பிரபு வந்து என்னுடைய காதலன். இந்த வருஷம் தான் ரெண்டு பேரும்
என்ன பண்றீங்க?
என்ன சொன்னீங்க?
அங்க பாரு, கண்ணாடி வேற போட்டான் பாரு.
புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே.
என்ன லவ் சாங் இப்படி என்ன நடக்கு?
சொன்னது நீதானா?
ஐயோ, நான் என்ன செய்ய?
மணிகண்ட பிரபு சொல் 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 என் உயிரே.
ஆத்தா
ஏமா ஏமா ஒப்பாரி வச்சு ரெண்டு பேரும் முதல்ல என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க?
ஐயோ, என்ன நாடகம்?
நீ வேணா சொன்னது உண்மை,
எதுக்குங்க நம்ம இந்த பக்கத்து பக்கம் வர்றது?
நீ வேணா சொன்னது உண்மை. நீங்க என்ன விரும்பலாம், ஆனா பட் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையா வரும்.
என்ன பிரச்சனை இருந்தா சொல்லுங்க, எவ்வளவு செலவானாலும் சொல்லுங்க, ஆளை வச்சு நான் உங்களை தூக்குறேன்.
இது வேற வீடியோ ஷூட்
இல்லை வேணா விடுங்க.
ஆளை வச்சு தூக்குறேன். ஏங்க
வீட்டில் என் பொண்டாட்டி சத்தம் போடுவா.
மானகட்ட முண்டை, கீரை முண்டை, முகரைய பாரு. கல்யாணம் ஆனவன தான் இன்ன வரைக்கும் நான் விரும்பிடுதான். உண்மைதானே?
அப்ப இதுவே தெரியாம தான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கியாடா?
கண்ணு கெட்ட பொண்ணு.
சிவகாசி ரதியே
சிவகாசி
ஒருத்தவங்க பாடின பாட்டை பாடக்கூடாது, எனக்கு அது பிடிக்காது.
படம் சரி
அந்த பிள்ளை பாடுறதை நான் பாட மாட்டேன், நான் பாடுறதை எந்த பிள்ளையும் பாடாது.
பாட மாட்டேன். ஓ
ஏன்னா அப்படி ஒரு பாட்டு பாடுவேன்.
ஓ நீங்க பாடுங்க.
பாடவா? ஆனா அந்த பாட்டு ரொம்ப கஷ்டமான பாட்டு.
என்ன சொல்றீங்க?
எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கை தட்டினா அந்த பாட்டை பாடுவேன். யாருமே உலகத்தில் பாடாத பாட்டு, யாருமே உலகத்துல கேட்காத பாட்டு.
அப்படியா
ரொம்ப நான் கொரோனால கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட பாடல்.
அப்படியா?
அருளானனுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது.
என்ன சொல்றீங்க?
ஆமா, எல்லாம் கை தட்டிட்டீங்களா? இன்னொரு தடவை அப்படி தட்டுனிய செல்லம். பாடவா? மியூசிக் பாட்டு ரெடி, ஆடியோ ரெடி.
இந்த வார
பாடவா?
என்ன ஊரே அமைதியா இருக்கு? என்ன நடக்குது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
ஒண்ணுமே கேட்கலையே.
அதுதான் கேட்காத பாட்டு.
ஏம்மா இந்த பாட்டுக்கு மியூசிக் கொடுக்கணுமே, இந்த பாட்டுக்கு மியூசிக் கொடுக்கணும்ல, எப்படி தெரியுமா?
குடுத்தியா?
நீங்க பாடுங்க. ரெடி.
ஐயய்யே, ஒண்ணுதான் அப்படி பார்த்தா வந்ததெல்லாம் அப்படிதானா?
என்னையா மியூசிக் கேட்கல?
உங்களுக்கு மட்டும்தான், இப்ப எங்களுக்கு அப்படிதான்.
அப்படியா? இதுக்கு தாண்டி புருஷன் பொண்டாட்டி நாடகத்துல போடக்கூடாதுங்கிறது.
என்னது?
பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனா.
குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
என்னங்க இது போட்டிக்கு ரெடி இல்லையமே? மிஸ்டர் புதுகை ஜெயப்பிரியா அவர்களே.
குதிரை ஜேபியா
ஐயோ புதுகை,
ஐயோ என் காதுல எல்லாம் தவறா இருக்குது.
இப்ப அதெல்லாம் சென்சார் கட் பண்ணு சேனல்ல. புதுகை ஜெயப்பிரியா
தெரிஞ்சு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டுனா நல்லா.
என்னென்ன என்னப்பா
ஏங்க நீங்க சத்தம் வந்துட்டீங்களா?
அது
அப்பவே பயந்துட்டேன் நான். தெரிஞ்ச கூட சத்தம்.
சிரிப்பழகி ஜெயப்பிரியா அவர்களே, அதேதான் அதேதான். இப்ப நான் என்ன செய்யணும் அதெல்லாம் நீங்க செய்யணும்.
சரிங்க, நீங்க அந்த பக்கத்துல இருந்து செஞ்சு வாங்க, நான் இந்த பக்கத்துல இருந்து செஞ்சு.
என் கூட போட்டி போட்டு நடனம் ஆடுறது பெரிய விஷயம் இல்ல, என் கூட சேம் ஆடுறது பெரிய விஷயம் இல்ல.
வேற என்ன பண்ணணும்?
நான் நடன மங்கை, அங்க அசைவுகளை ஸ்பாட் ஸ்பாட்டா காட்டுவேன்.
கழட்டணுமா?
ஆமா, கலட்ட வேணாம், காட்டணும்.
கழட்டணுமா?
மணிகண்ட பிரபு, அதுக்கு நீங்க தான் உறுதுணையா இருக்கணும்.
காட்டணுமா?
நான் என்ன பண்ணேன்னு சொல்லுங்க.
என்ன?
எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பேன்.
அதானே.
ஐயையோ உருகுதே.
கலெக்டர் வாங்கி வைக்கணுமா?
என்னங்க நீங்க
வாங்கி மடிச்சு வேலை வச்சிருக்கேன்.
நாடகத்துக்கு வந்தீங்களா எதுக்கு வந்தீங்க?
இல்லை, நீங்க தானே சொன்னீங்க.
ஆசைய காத்துல தூது விட்டு
சரிங்க, என்னங்க கேட்டுட்டு இருக்கீங்க? குர்ரா குர்ரான்னு எதங்க கேக்குறீங்க? அவர் என்ன வார்த்தை கேட்கிறாரு?
என்ன கேட்டப்ல?
குர்ரா குர்ராங்கிறாரு.
அப்படியா கேட்டப்ல? சரி காலையில தரேன்.
என்னது
என்னமோ கோமா கேட்கிற மாதிரி கேட்டு காலைல தரேன்.
என்னங்க காசா பணமா? ஏங்க இப்ப நான் செஞ்சது ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க ஜெயப்பிரியா அவர்களே?
எனக்கு கூச்சமா இருக்குது.
அப்ப நான் மட்டும் உதுத்த முடியா மேடையில? அப்புறம் ஊருக்குள்ள காமிச்சு கொடுத்து கிடக்குறீங்க.
ஏங்க இப்படி சொல்றீங்க?
அம்மா விஜய் அவர்களே, என்னை நடுவரா நீங்க போட்டீங்க.
அப்படிலாம்
நான் ஒரே ஒரு தீர்ப்பு மட்டும் சொல்றேன்.
சரி
உங்களுக்கு இருக்கு, நீங்க அதை செய்யறீங்க.
சரிங்க,
அவங்க எங்க போவாங்க, என்ன பண்ணுவாங்க?
இதுக்கு நான் போய் கடனை வாங்கிட்டு வர முடியும்
நீங்க உதவி செய்யறீங்கிற பேர்ல ஒவ்வொருத்தரையும்
அப்படிங்கிற வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுப்போம்.
போடுங்கிறேன்.
எல்லாம் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க.
எல்லாரையும் வீட்டுக்கு கிளப்பி விடுறோம்.
இவங்க எல்லாம் எதுக்கு அமைதியா உட்கார்ந்துருக்கணும்? எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போங்க.
எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நாடகத்தை நடத்தினா.
அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
இவங்க கிளம்பிட்டாங்கன்னு வச்சுக்கா, நம்ம வேலை முடிஞ்சிச்சு.
சரி, அப்படியா?
எப்படி இருந்தாலும் காலையில 6 மணி வரைக்கும் அம்மாவும் ஐயாவும் உட்காந்து பார்ப்பாங்க, நாடகத்தை நடத்திடலாம்.
அது தெரியும்.
அதனால இந்த கூட்டத்தை இப்ப கிளப்புறனா இல்லையான்னு பாரு.
இந்த நல்லா இருப்ப.
ஏன்னா திருச்சி விஜய டான்ஸுக்கு போட்டாலே கூட்டத்தை கிளப்புறதுதான்.
அது சரி.
கூட்டத்தை கிளப்புறது மட்டும் சரி, மற்ற
கிளப்புவோமா? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது
காமன் விடும் வானோ நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானோ. தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்சு சோத்த ஆற போடலாமா?
நிலக்காயுது நேர நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வீடு பானா.
காஞ்சிருச்சு வந்துருச்சு. ஐயோ தென்னங்கீத்த
தொட்டு பின்னி கொள்ளுதோ
தென்னங்கீத்த
ஒண்ணு போல தோழ தொட்டு பின்னி கொள்ளுதோ.
படருது பருத்துக்கலாம், அது விலகி போனது உடுத்துக்கலாம், கட்டி போட்டது குறிச்சுக்கணும், வல்ல பக்கம் முடிக்கிற தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அவசரமும்
நிலக்காயுது நேர நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வீடும் வானா.
தண்ணீர் கேட்கும்
நிலக்காயுது நேர நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் வீடும்.
ஐயோ, நாடக முக்கியஸ்தர்கள் மேடைக்கு வரணும். நீங்க மணியடி பிரபு.
யாராச்சும் 100 ரூபா காசு கொடுக்கல, நான் வீட்டை போட போறேன். ஐயோ
ஏங்க
என்ன நடந்துருச்சு இப்ப?
நாடகத்துக்கு வந்தாம வேற என்னத்துக்கு வந்தா?
ஐயோ
படுத்திருந்த புள்ளையடி கிளப்பி விட்டுட்டியா அப்படி?
இங்க
என்ன
அது பாட்டுக்கு சிவனேன்னு கிடந்தத.
என் பாவாலும் உனக்கு சும்மா விடாது.
நான் என்ன தவறு பண்ணேன்?
6-7 மாசமா சங்க ஐயோ
ஐயோ மடிச்சுக்கணும்.
எங்க தாளக்கார காணாடா
ஐயோ ஏய், அட என்ன ஊருக்காரங்களை கிளப்பலன்னா பக்கம் மேல கிளம்புங்க. வந்து வாசிச்சு தொலை.
தம்பி வாடா, ரெண்டு முடக்கு தண்ணியை குடிச்சிட்டு உட்காருடா, சரியாயிரு.
ஐயோ கடவுளே. தாளம் வாசிக்கும் நீலகண்டன் அண்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு உடனடியாக வரும். புதுகை நடன மயில் ஜெயப்பிரியா அவர்கள் மேடைக்கு வரும். அட என்னப்பா ஊருக்காரங்களை கிளம்ப நீங்க கிளம்புறீங்கப்பா? அட பெட்டியை சுதிக்க முடி பாதி பாட்டோட நிக்குது. சங்கராசாமிக்கு ஆகாது உட்காரு.
என்னத்தை பிடிக்க சொன்ன?
சுருதி சுருதி நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம் தூக்கம் வல்லமா
அதைத்தான் பிடிச்சிட்டு வரேன்.
சூப்பர்
காக்க மறக்கலாமா வருது ஆக்கி வச்ச சோத்த நாளை போடலாமா
நிலா காயுது நேர நல்ல நேரம்.
நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானோ. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். அப்ப
இன்னும் ஒண்ணு கூட கிளம்பல.
எந்த தான் அம்ப மேடையில் கிளம்பிச்சேன். அதனால நடன மங்கைகள் நாங்கள் ரெண்டு பேரும் எங்க வேலையை முடிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த ஊர்ல ஆடினா நாளைக்கு காலையில எங்களுக்கு சம்பளம். நாங்க ரெண்டு பேரும் இதை நம்பிதான் இருக்கிறோம். அதனால நம்ம பழப்ப பாப்போமா?
ஆமா,
ஹலோ ஹலோ,
என்ன அந்த பையன் பாட்டு வந்த வாக்கில போறான்.
என்ன பாஸ் வந்து இப்படி போயிட்டே இல்லை?
எப்பவும் ஒரு டான்ஸ் இருக்கும், ஒன்று வந்து இடிச்சோமா பேசினோமான் இருக்கும்.
சரி,
இப்போ ரெண்டு நிற்கிது, எதை இடிக்கிறதுனே தெரியல.
தெரியலையா
அதே போயிட்டு வா.
பாசு? நான் வேணா சொல்லி காமிக்கவா எப்படி இருக்கணும்னு?
பெட்டி அமுத்து, குட்டி அமுத்து, நான் அமுத்து.
ஐயா
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு.